ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இந்த நேரத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை முழுவதுமாக கவனமாக கேள் தங்கமே. அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கப் போகிறது தங்கமே. தொலைந்த சாவிக்கும் அடி இல்லை, அதை தொலைத்தவருக்கும் அடியில்லை. ஆனால் தன் கடமையை சரியாக செய்த பூட்டுக்கு அடி. உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேள். அதே போல்தான் வாழ்க்கையில் நல்லதை செய்தவர்கள், நல்லதை சொன்னவர்கள் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவு எப்போதும் திறந்தே இருக்கும். உன் முருகன் ஒரு செய்தியை உனக்குள் கொண்டு வருகிறேன் என்றால் காரண காரியமாகத்தான் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு மோசமான துரோகம் எதுவென்றால் மற்றவர்களிடம் நம்மை பற்றி தவறாக சித்தரித்துவிட்டு நல்லவனைப் போல் நம்மிடம் இருப்பதுதான். உன் முருகன் சொல்வதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். உன் முருகன் சொல்வதை கேள். மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பவை நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல். போதும், அது போதும் உனக்கு. அவசர காலம் அவசர கோலம் என வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் எதையும் யோசிக்கவே நேரம் கிடைப்பதில்லை உனக்கு. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று நீ நினைப்பதற்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உன்னை தாக்கி விடுகிறது. அதில் வீழ்ந்து விடுகிறாய், விழுந்தும் விடுகிறாய். இந்த நேரத்தில் உனக்கு மனதில் தப்பிக்கவே முடியாதா என்ற பயம் உன்னை சூழும் போது பதை பதைக்க ஆரம்பித்து விடுகிறாய், பயப்பட ஆரம்பித்து விடுகிறாய், திகைக்க ஆரம்பித்து விடுகிறாய். முதலில் அதை நிறுத்து. வேண்டாம். நீ முருகனின் பிள்ளை என்பதை மனசில் நினைச்சுக்கோ. முருகன் பிள்ளைகள் தைரியசாலிகளாக இருக்க வேண்டும். எதிலும் நீ ஜெயிக்கப் போவது உறுதி. பின் ஏன் பயப்படுகிறாய் தங்கமே? பயம் முருகனின் பிள்ளைகளுக்கு இருக்கவே கூடாது. அப்படி என்ன நடந்துவிடும் இந்த முருகனை தாண்டி? யோசிச்சுப்பார். நான் இருக்கும்போது பயப்படவே கூடாது. யாரிடமும் கெஞ்சாதே, பேச கற்றுக்கொள்.
மதிக்காதவர்களிடமிருந்து தூரமாக சென்றுவிடு. தவறு நடந்தால் பதட்டப்பட வேண்டாம், கொஞ்சம் திருத்திக்கோ உன்னை நீயே. அதுபோல் உனக்கே புரியாத இடத்தில் என்னவென்று சொல்கிறார்கள் என்று புரியாத நேரத்தில் புரியாத இடத்தில் அமைதியாக இரு. என் பிள்ளையான நீ அமைதியாக இருக்கணும். அப்பத்தான் வளர்ச்சி அடைய முடியும் உன் வாழ்க்கையில். அதிகம் பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, தனியாக நிமிர்ந்து நிற்க கற்றுக்கொள். போதும், இது போதும். இந்த முருகன் சொல்வதை கேட்பாய்தானே? கேட்காமல் சென்றுவிட்டு வேறு எதிலும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. எந்த இடத்திலும் நீ விழித்து கொண்டு இருக்கக்கூடாது. யாரிடமும் சண்டை போடவே வேண்டாம். தங்கமே, உன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க நினைப்பவன் தான் நல்ல மனம் படைத்தவன். அந்த மனம் கொண்ட உனக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இன்னொன்று, நேரம் அறிந்து தக்க நேரத்தில் சரியான உதவிகளை செய்பவர்களது நட்பை உறவை நீ விட்டு விடாதே. உன் வாழ்நாளில் எதை செய்தாலும் நீ திருப்தியோடு செய்யணும். அதுதான் உன் வாழ்க்கையே அர்த்தம் உள்ளதாக மாற்றும். வாழ்க்கை என்றாலே எல்லாம் இருக்கும். துன்பங்களும் இருக்கத்தான் செய்யும், துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்துக்கோ. பயப்படக்கூடாது. உனக்கு நம்பிக்கை இருக்கணும். அதுதான் நட்பு. ஆக நட்புக்கு நம்பிக்கை, பகைவனுக்கு பயம். தைரியம் என்னவென்றால் கஷ்டமான நேரங்களை முன்வந்து நிற்பதில்தான் தைரியம் உருவாகும். நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. உனக்கு ஆயிரம் யானைகளை அடக்கும் பலன் இருந்தாலும் நம்பிக்கையை இழந்து விடுகிறாயே. யோசிச்சுப்பார். தூக்கணாங்குருவி ஒரு சின்ன ஓலையை மட்டும் நம்பி அது வசிப்பதற்கு கூட்டை கட்டுது. உனக்கு புரியவில்லையா தங்கமே? எதை எதை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்வதில் தப்பே இல்லை. உன் மனதில் மனம் இருக்க, நிம்மதியான மனம் கிடைக்க உறுதியாக இருக்கணும். முடிந்து போனதை கனவாக நினைச்சுக்கோ, நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கோ, அவ்வளவுதான். உன்னை நாடி வரும் தீவினைகள் அனைத்தும் அகன்றுவிடும், அகலச் செய்து விடுவேன். பயப்படாதே. உன் முருகன் நான் இருப்பதற்கு நீ வேறு எந்த விதத்திலும் பயப்படக்கூடாது.
இன்னொன்று சொல்லப்போனால் உனக்கு பிடித்த விஷயங்கள் எப்போதும் நீ எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா விதின்னு நினச்சேன்னா, விதின்னு பார்த்தேன்னா எப்போதுமே உனக்கு பிரியமான வடிவில் தான் வந்து நெருங்கும். கொஞ்சம் கவனமாக இரு. நல்ல முடிவுகளுக்கு ஒரு நிமிடம் கையில் எடுத்துக்கொண்டு அதற்காக செலவழித்து விடு. புரிகிறதா? நீ நல்லவனாக இருக்கிறாய், அதனால் தான் உன்னை ஏமாற்றி விடுகிறார்கள். நீ நல்லவனாக இருப்பதில் தப்பில்லை, ஆனால் அதை நீ மற்றவர்களோடு நிரூபிக்க உன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய தப்பு. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை அவசரப்பட்டு பழி வாங்கி விடாதே. அதை காலத்திடம் ஒப்படைத்து விடு. காலம் எப்போது வேண்டுமானாலும் கண்டிக்கும். அதை இந்த முருகனிடத்தில் ஒப்படைத்து விடு. காலத்தைப் போல தண்டிக்க எவராலும் இயலாது. முருகனைப் போல தண்டிக்க யாராலும் இயலாது. உன் மனநிலையை நல்ல முறையில் மாற்ற நீ தயார் என்றால் உனக்கான சூழ்நிலையும் நல்ல முறையில் மாறும். வாய்ப்புகளும் அடுத்தடுத்து கிடைத்து கொண்டே இருக்கும். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. அவசர செய்தியாக வந்து சொல்கிறேன் என்றால் அதை நீ காது கொடுத்து கேட்கணும். நான் உன்னை எங்கும் யாரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். யாரிடமும் உன்னை தலைகுனிய விட மாட்டேன். உன்னை காப்பது இந்த முருகனின் கடமை. நீயாக நிற்கும் ஒவ்வொரு நொடியிலும் இந்த முருகனின் கைகள் உன் தலை மீது இருக்கிறது. உலகம் புரிந்து கொள்ளாத போது கூட நான் உன் மனம் முழுக்க புரிந்து கொள்கிறேன். நீ தேடிய உண்மையான பாசம், உண்மையான அன்பு, அது நான் தான். நான் தான் உன் முருகன், நான் தான் உன் அப்பா, நான் தான் உன் உயிர். நீ தேடிய முகத்தையும் உன் உண்மையான உருவத்தையும் உன்னுள் நீயே கண்டுகொள்ள வண்ணம் வழிகாட்டிச் செல்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ தனிமை இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சிக்கோ. ஓம் முருகா போற்றி போற்றி.